Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் பதினாலாம் தேதி. ஸோ மாலையில் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, மீண்டும் விலை குறையுமா தங்கம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதனால ஈவினிங் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுவும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு மூணு நாலு பைசா மட்டும் வந்து வீக் ஆகிருக்குது. காலையில் எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தொரு பைசா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ கரண்ட்டாக எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு பைசா நமக்கு வீக் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் நல்ல ஒரு விலை இறக்கம் போயிருக்குது அப்படிங்கிறதுனால மீண்டும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி மாலையில் ரேட் அப்டேட் ஆச்சுது அப்படின்னா எவ்வளோ ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெள்ளியோட விலை அதே நூற்றி எண்பதில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா தங்கத்தில் ஒரு சின்ன இறக்கம் தான் வந்து போயிருக்குது. ஸோ ஒரு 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 ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் குறையலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே விலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. மாலையில் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் கிட்ட வாய்ப்புகள் இருக்குது. ரேட்டு அப்டேட் ஆச்சுது அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் திடீர்னு அப்பில் போகும், திடீர்னு டவுனில் ஆகும். ஸோ லாஸ்ட் மினிட்ல கூட மேலே போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து மாற்றம் எதுவும் பண்ணாமல் கூட இருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. காலையில் ஒரு நூறுரூவா வரைக்குமே விலை இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துச்சு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு வந்துட்டு விலை கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் காலையில் ஒரு அறுபது ரூபாய் மட்டும் விலை குறைஞ்சது. ஈவினிங் ரேட் அப்டேட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you so much.